நீங்க உலகத்துக்குரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர்கிட்ட எதிர்பார்க்காதீங்க. ஆண்டவருக்கு எப்போ உங்களை உயர்த்தணும், எப்போ ஆசீர்வதிக்கணும், எப்போ உங்களுக்கு எதை கொடுக்கணும் அவருக்கு நல்லா தெரியும். ஏற்ற நேரத்தில் உங்களுக்கு ஆசீர்வாதம் உயர்வு உங்களை வீட்டை தானா வந்து தட்டும். நீங்க அதை தேடி ஓடி பொருளாசை பண ஆசையில போய் பிரச்சனையில மாட்டிக்காதீங்க, கடன்ல மாட்டிக்காதீங்க. இந்த மனிதன் வந்து பணம் இல்லாதவனோ அறிவு இல்லாதவனோ கிடையாது. அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து நல்ல கல்விவான், நல்ல ஞானம் உள்ளவன், கமாலியேலின் பாதத்தில் உக்காந்து கல்வி கட்டுறோம். அப்ப யூனிவர்சிட்டியில படிச்ச ஆளு பவுல். யாருங்க? யூனிவர்சிட்டியில படிச்சிருக்கிறாரு. சவுலா இருக்கும்பொழுது கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தினவர். இயேசுக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. கிறிஸ்தவனாவே அடிப்பார். கிறிஸ்தவன் என்ன பண்ணுவாரு? அடிப்பார். கிறிஸ்தவனா துன்பப்படுத்துவார். அதுதான் சவுலுக்கு தெரியுமே. அந்த சவுலை கர்த்தர் தெரிந்து கொண்டு பவுலாக மாற்றி ஆண்டவர் சொல்றாரு, நான் தெரிந்து கொண்ட பாத்திரம். அல்லேலூயா. ஆண்டவரை வைராக்கியத்தில் ஏத்துக்கின கிறிஸ்தவனா நீ.